ஃபோன் அடிக்கிறேன் எடுக்க மாட்டேங்கிறா, எங்க போயிட்டா? ஃபோன் எங்கேயும் சைடில் வைக்க மாட்டாளே இவ்வளோ நேரத்துக்கு. அவளுக்கு நல்லா தெரியுமே இந்த நேரத்துக்கு நான் கால் பண்ணுவேன்னு. செல்லக்குட்டி கால் அட்டன் பண்ணு.
காவியா,
என்னக்கா?
ஃபோன் வந்துச்சா உங்களுக்கு?
தெரியலையே.
சரி ஃபோனை கொடு.
அதெல்லாம் வரலக்கா, வந்தா கூப்பிட்டுருப்பேன்.
நீ ஃபோனை தான் கூட பார்க்கட்டும்.
என் மேல உனக்கு நம்பிக்கை இல்ல?
நம்பிக்கைலாம் இருக்குடி.
நான் சொன்னேன் நீ நம்பல பத்தியா? போன் வரலக்கா.
ஏ என்னடி சொல்ற? ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, நீ வேற. ஹலோ என்னங்க?
ஃபோன் எடுக்க ஏன் திவ்யா இவ்வளோ லேட் ஆச்சு?
சின்ன குட்டி தாங்க கேம் விளையாடிட்டு இருந்தா.
ஓ, கேம் விளையாடிட்டு இருந்தாலும் சரி பரவாயில்ல.
சரிங்க, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன சொல்லி செல்லும்.
என்னங்க நம்ம டெய்லி தான் ஃபோன் பேசுகிறோம், நீங்கள் ஏங்க மாமா அந்த விஷயத்த சொல்லவே இல்லை?
எனக்கே 2 நாள் முன்னாடி தானே தெரிஞ்சது.
ஓ அப்படியா? இருந்தாலும் நீங்கள் உடனே சொல்லியிருக்கலாம்.
உனக்கு சஸ்பென்ஸா இருக்கட்டுமே நினைச்சேன்.
இதில் என்னங்க சஸ்பென்ஸ்? போதாதுக்கு உங்கள் அம்மாவுக்கு வேற என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. இதெல்லாம் ஏங்க என்கிட்ட சொல்லவே இல்லை?
அதுவும் அப்பா சொல்லி தாண்டி எனக்கு தெரிஞ்சது.
ஓ அப்படியா? நான் அவங்கள கீழே வந்து அடிபட்டு கிடக்கும்போது தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி அவங்கள நான் கோயிலில் பார்க்கவே இல்லையே.
நல்லா ஞாபகப்படுத்தி பாரு திவ்யா, எங்கேயாவது பார்த்திருப்பியா இருக்கும். நீ அப்படி மறக்கிற ஆள் இல்லையே, ஞாபகம் வச்சிருப்பியா எல்லாத்தையும்.
ஆமாங்க, ஞாபகம் வந்துருச்சு.
எங்க திவ்யா பார்த்த?
கோயிலில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு இருந்தானா, அப்போ அத்தையும் வந்துட்டு இருந்தாங்க.
ஓஹோ
அப்போ அந்த பெரிய நந்தி சிலைக்கிட்ட அவங்களுக்கு கால் தடிக்கிருச்சு. அப்போ கீழே வேலை பார்த்தாங்க, நான் தான் தாங்கி பிடிச்சேன்.
ஓஹோ.
அப்போ நான் கூட அவங்க கிட்ட பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன். அப்போ அவங்க என்னை பார்த்துட்டு பின்னாடியே தான் வந்தாங்க. அப்போ எனக்கு புரியலைங்க, இப்போ எனக்கு புரியுது.
என் செல்லத்தை யாருக்கு தாண்டி பிடிக்காது? அதுல எங்க அம்மாவும் ஒருத்தங்க.
சரிங்க, வேற என்ன?
I love you செல்லக்குட்டி.
ம் ஓகேங்க.
என்னது ஓகேவா?
ஆமாங்க, தங்கச்சி இருக்காங்க.
ஓ அப்படியா? அவ ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டாளே.
வளர்ற புள்ளைங்க, கெட்டு போயிட போறா.
அதுவும் சரிதான்.
I love you தானக்கா சொல்ல சொல்றாங்க, நீ தான் சொல்ல.
அடி பாவி,
சின்ன குட்டி நல்ல ஷார்புடி.
உனக்கு எப்படி தெரியும்?
ம் ஓகேன்னு நீ சொன்னல, அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். அங்க இருந்து I love you வந்திருக்கு, அதுக்கு நீ ரிப்ளை பண்றதுக்கு தான் இப்படி பண்ணிருக்கேன்னு. சும்மா சொல்லுக்கா. நான் இருந்தேன்னு எனக்கு என்ன இதெல்லாம் தெரியாதா என்ன?
பாத்தியா சின்ன குட்டிய?
ஆமாங்க, சரியான சேட்டை.
சரி சொல்லு.
என்னதுங்க?
I love you தான். அத பர்மிஷன் கிடைச்சிட்ட சின்ன குட்டி கிட்ட இருந்து. வேற என்ன சொல்லு.
I love யூங்க.
ஆஹா, இப்ப எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு காவ்யா.
நீங்க ரெண்டு பேரும் சரியான வாலடி.
ரெடி ஆயிட்டியாமா? ஆமாத்த, மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா. என் கண்ணே பற்று போல. நான் சொன்ன வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து நீ ரெடி ஆனதுக்கு ரொம்ப நன்றிம்மா. இருக்கட்டும் அத்தை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதம்மா. என் பிள்ளை செஞ்சது பெரிய தப்பு தான், அவனை மன்னிச்சு ஏற்றுக்கோமா. அவன் செஞ்ச தப்பை நான் நியாயப்படுத்தலை. அவன் செஞ்சது பெரிய தப்பு தான், எனக்கும் தெரியும். அதை மறந்துட்டு என் பிள்ளையோட சந்தோஷமா இருமா. நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன் தானே அத்தை.
பிறவியா மறுபடியும் மறுபடியும் அதே பேசுறீங்க. இதுதானே நம்ம கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே. இதை நான் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். எனக்கும் தெரியும் அத்தை, நானும் படிச்சவ தானே. சந்தோஷமா இருக்குமா கேட்க? நீங்கள் எங்களை நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்களா அத்தை, நான் சந்தோஷமா இருக்கேன், அது போதுமா? சரிம்மா, நீ இரு, நான் வாரேன். ராமகிருஷ்ணன் ரெடி ஆக்கிட்டு இருக்கான், நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். சரி அத்தை.
அண்ணன் என்ன தனியாக நிற்காங்க? அண்ணே என்னண்ணே தனியாக நிற்கீங்க? அண்ணி எங்க? ரூம்ல இருக்கா வினோத். அண்ணி இல்லாமல் நீங்கள் மொட்டை மாடிக்கு வந்து நிற்க மாட்டீங்களே தனியாக? அதுவும் என்னென்ன ஆச்சு? நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பதிலே சொல்லாம இருக்கீங்க. என்னடா பேச? அண்ணி ஏன்னு வரல? அம்மா தாண்டா நைட் ஆகிட்டு பனி அடிக்கும், புள்ள தச்சு வேற, அதனால தாண்டா அவளை மொட்டை மாடி கூட்டு போவாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிண்ணே, அதுக்கு ஏன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க? இல்லை வினோத், நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். அவங்க நம்மளாம் எப்படி இருக்கும்னு கூட கேட்கல. வந்ததும் பிள்ளைகள் எப்படி இருக்கு, அவளை செக்கப்புக்கு கூட்டிட்டு போனியா, அவளை அதிகமாக நடக்க விடாத, எந்த வேலையும் செய்ய விடாத, இப்படியே பிள்ளைகள் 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 அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரம்யா மேலேயும் சரி என் மேலேயும் சரி எந்த அக்கறையுமே இல்லை. அவங்களுக்கு தேவை பிள்ளை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வினோத். பிள்ளைகளுக்காக நல்லவங்க வேஷம் போடுறாங்கடா. நீங்க சொல்றதும் சரிதானே. நான் இத்தனை நாள் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். அவங்க என்கிட்ட பேசுவாங்க. ஆனால் நான் அவங்க கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன். எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிட்டாங்க. அண்ணி அவங்க எப்படிலாம் பேசுனாங்க, அதை காரணம் காட்டி தானே இன்னைக்கு அந்த மாமா கூட நம்ம கேட்டதுக்கு சம்மதம் சொல்லலை. ஆமா வினோத், எனக்கு நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. எனக்கு எல்லாம் தெரியுதுடா. அதனால தான் எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. ரம்யா மேல அவங்க பாசம் கட்டுறது எல்லாம் அவ வயிற்றுல சுமக்கிற பிள்ளைகளுக்காகன்னு அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. இவங்க வந்ததும் அவ எல்லாத்தையுமே மறந்துட்டா. அவளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அவங்க நடிக்கிறாங்கன்னு. இவ அவங்கள முழுசாவே நம்புறா. எனக்கு ஒன்றும் சரியா படலை, ஒன்றும் சொல்லவும் முடியல. ஏன்னா அவங்க நம்ம அம்மா. ஆனா கொஞ்சம் கூட மாறலடா. நம்ம எப்படிலாம் ரம்யாவை நடத்தணுமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியே இல்லடா. அது அவங்களோட பிறவி குணம்னே, மாறாது. சரிடா, அதை விடு. திவ்யாவுக்கு ஃபோன் அடிச்சியா? ஆமாண்ணே, அதெல்லாம் பேசிட்டேன். நீ கண்டினியூ பண்ணுடா. அம்மாவை நினைச்சு பேசாம இருந்துடாத. அதெல்லாம் அவங்க சொல்றதை நான் எதுவும் கேட்க போறது இல்லைண்ணே. எனக்கு திவ்யா வேணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிடுவேன். சூப்பர் வினோத், தேறிட்டு போ. பிறகு என்னண்ணே, திவ்யாவோட அப்பாட்டே நான் அப்படி பேசிட்டு வந்துட்டேன். ஆனாலும் உன் தைரியம் எனக்கு வராதுடா. ஏன்னா அப்படி சொல்றீங்க? பிறகு அவர்கிட்டயே நீ நானும் திவ்யாவும் காதலிக்கிறோங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா மாமா அப்படின்னு சொல்றியே. உண்மை தானே என்ன சொன்னேன்? எங்களுக்கெல்லாம் கேட்டதும் அதிர்ச்சியா இருந்துச்சுப்பா. உன் தைரியத்தை நினைச்சு எனக்கு சந்தோஷமாவும் இருந்துச்சு. காதல் வந்துட்டாலே தைரியம் வந்துரும்லானே. புள்ள பூச்சி மாதிரி இருந்த திவ்யாவையே நான் ஜான்சி ராணி மாதிரி மாத்திருக்கேன். பிறகு என்னண்ணே? சரிதான் வினோத், நல்ல வேலைடா. ரம்யாக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லை. அவங்க இருந்திருந்தாங்கன்னா நான் இப்படி பேசியிருப்பேனான்னு சந்தேகம் தாண்டா. கவலையை விடுங்கண்ணே, நான் பேசியிருப்பேன் உங்களுக்காக. சூப்பர்டா. இங்க நான் அண்ணனா இல்ல நீ அண்ணனான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, நான் கத்துக்குட்டி தானே. யாரு நீ கத்துக்குட்டினே? அவங்க அம்மா முன்னாடியே நீ கொஞ்சிக்கிட்டு நிக்க, கொஞ்சம் கூட பயம் இல்லடா உனக்கு. உன் ஆளுக்கும் தான். நாங்கெல்லாம் அப்படித்தானே. ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு. பிறகு என்ன பயம்? என்ன ஆனாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் சேர போறோம். பிறகு எதுக்கு நான் பயந்து பயந்து பேசணும்? நீ யாருக்குமே பயப்பட மாட்டேங்கிய. இன்னும் நம்ம அம்மாவே சமாளிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நானா நினைச்சாதானே உண்டு. இவங்கெல்லாம் சொல்லி நான் கேட்டுருவானா என்ன? நான் கரெக்டான வழியில தானே போறேன். பிறகு ஏன் இவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்? சரிதான் வினோத். ஆனாலும் ஒரு அட்வைஸ்டா, என்னண்ணே, இப்போதைக்கு அம்மாக்கு எந்த விஷயமும் தெரியாத மாதிரி பாத்துக்கோ. ஏன்னா அவங்க திவ்யா வீட்டுல போய் எந்த பிரச்சனையும் பண்ணிடக்கூடாது. அவ படிக்கணும்ல, அதுக்குதான். சரிண்ணே, நான் பாத்துக்கிட்டேன். வா கையிலு, உட்காரு. ஏன் நின்னுட்டே இருக்க?
உட்காருதேன். ஆனா நீ எந்திரி.
ஏன் கையிலு, நான் இருந்தா என்ன? இடம் பத்தலையா என்ன?
ஆமான்னு தான் வச்சுக்கோயேன்.
சரி அதெல்லாம் விடு. கையில என்ன?
ஏன் பார்த்தவனுக்கு தெரியலையா?
சோம்பு
பிறகு ஏன் கேட்ட?
எனக்கு கொடுக்கறதுக்கு தானே கொண்டு வந்த. கையிலே வச்சிருக்க. எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, குடு. சொன்னது கொடுத்துட்ட. புருஷன் மேல அவ்வளவு மரியாதையா? சரி கையில உட்காரு, ஏன் நின்னுட்டே இருக்க? நான் தான் அப்படியே சொன்னேனே.
நானும் தான் அப்பவே சொன்னேனே, நீ எந்திரி, நான் உட்காருதேன்.
சரி கையிலு, எந்திக்கிறேன், நீ உட்காரு. இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க கையிலு. என் கண்ணே பற்றும் போல பார்த்துக்கிட்டே இருக்கலாம் உன்னை.
எனக்கு தூக்கம் வருது, நீ எப்பவும் போல கீழே பாய் விரிச்சு படு.
என்ன கையில தூங்கணும்னு சொல்ற? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு என்ன நாள்? ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நாள்னு அத்தை சொன்னாங்க.
அது இல்ல கையிலு, இந்த பூ அலங்காரம் எதுக்கு பண்ணிருக்காங்க?
எதுக்கு பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். நீ பேசாம போய் படு.
மொத்தத்தில் இது என்ன வகை பந்தமோ, இதழ்கள் சொல்லவில்லை புரிந்தது கொஞ்சம்.
என்ன பேசிட்டு இருக்கும்போது உட்காருத? நான் நீ உட்காருன்னு சொல்லவே இல்லையே.
நீ சொன்னதா உட்காரணுமா என்ன? ஏன் பொண்டாட்டி பக்கத்துல நான் உட்காந்துருக்கேன். யாரு என்ன கேப்பா?
நான் கேட்பேன்.
நீ சொல்லி நான் ஏன் கேட்கணும்? இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பிறகு என்ன அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்ல?
எக்ஸ்கியூஸ் மீ சார், இன்னைக்கு நான் சொல்றதை தான் நீ கேட்கற.
என்ன கையில வேற மாதிரி பேசுற?
நான் அப்பவே இருந்து இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தான் புரியல. முதல்ல எந்திரி நீ.
சாரி கையிலு, நீ அம்மா கிட்ட சம்மதம்னு சொன்னதும் நான் உன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டேன்.
அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் சம்மதமே சொன்னேன். நீ அதை அட்வான்டேஜ் எடுக்க பாக்குறியோ?
அதான் சாரி சொல்லிட்டேன் கையிலு.
நீ இன்னும் எத்தனை தடவை சாரி சொல்லுவ? நீ எத்தனை சாரி சொன்னாலும் என் மனசு இறங்காது.
என்ன கையில இப்படி பேசுற?
பிறகு நான் எப்படி பேசணும்னு எதிர்பார்த்தேன்? நான் சம்மதம் சொன்னதும் எல்லாத்தையும் மறந்துட்டு உன்னை பக்கத்துல உட்கார வச்சு சந்தோஷமா பேசணும்னு எதிர்பார்த்தியா? நீ பண்ணது எதையும் நான் மறக்கல, என்னால மறக்கவும் முடியாது.
நான் தான் மன்னிப்பு கேட்டேன் கையிலு.
நீ மன்னிப்பு கேட்டதும் அன்னைக்கு எனக்கு நேர்ந்த அவமானம் எல்லாம் சரியா போயிருமா?
கையிலு,
பேசாத நீ.
அப்புறம் ஏன் கையில அம்மா கிட்ட சம்மதம் சொன்னேன்?
ஏன் சம்மதம் சொன்னா நான் கேக்குறேன்? உங்க அம்மா என்கிட்ட கண்ணீர் வச்சுட்டு என் பிள்ளைய மன்னிச்சு ஏத்துக்கோன்னு சொன்னாங்க. அவங்க கண்ணீர் வடிக்கும் போது எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல. எனக்கு பரிதாபமா இருந்துச்சு. அதனாலதான் இந்த சம்பிரதாயத்துக்கெல்லாம் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா ஒன்னும் மன்னிச்சு ஏத்துக்கல. அவங்களுக்கு மரியாதை கொடுத்து தான் ரொம்ப சத்தம் போடாம பேசிட்டு இருக்கேன். ஏன்னா மாமா அத்தையோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு. உன்ன மாதிரி நான் அரக்கி இல்ல, அரக்கத்தனமா நடந்துக்கிறதுக்கு. நீ எனக்கு என்னெல்லாம் சொன்ன? நான் ஒரு நாள் நைட்டு காணாம போனதும் எங்க அப்பா அம்மா என்னை தேடி தேடி ரோடு ரோடா பைத்தியம் பிடிச்சி அலையணும்னு தானே நினைச்சேன். உண்மையிலே நீ அவங்கள பைத்தியக்காரங்களை தான் ஆக்கிட்ட.
ஏன் கையில அப்படி சொல்ற?
என் கழுத்துல உன்னை தாலி கட்ட விட்டுருக்காங்களே, அப்போ அவங்க பைத்தியம் தானே? நீ அவங்கள நம்ப வச்சு பைத்தியக்காரங்களை தானே ஆக்கியிருக்க. அவங்களுக்கு தெரியாதுல நீ என்ன பேசுனேன்னு. எங்க 3 பேரையும் தூக்கு போட்டு தொங்க சொன்னவன் தானே நீ. அதனாலதான் அவங்க எந்த பாவமும் பண்ணல, என்னை பெத்ததை தவிர. அதான் நானே விஷத்தை குடிச்சேன், அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு தான். அதுவும் பாத்ரூம்ல போய் விஷத்தை குடிச்சேன். ஏன்னு தெரியுமா? தப்பி தவறி கூட யாரும் காப்பாத்திடக்கூடாதுன்னு. ஆனா சக்தி என்னைய காப்பாத்திட்டா.
சக்தி தான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பா, அவன் நல்லவன் இல்ல, அவன் பின்னாடி போகாத அப்படின்னு. ஆனா அவளையே உன் பக்கம் இழுத்துட்ட பத்தியா, நீ நல்லவ மாதிரி நடிச்சு. அப்ப நீ எப்படி எப்பட்டவனா இருப்ப? அவங்கெல்லாம் உன் நடிப்பை பார்த்து ஏமாந்துருப்பாங்க. ஆனா நான் ஏமாற மாட்டேன். நான் ஏமாந்ததெல்லாம் போதும். அது என்ன உனக்கு அவ்வளவு தைரியம்? நீ பேசுனதெல்லாம் நான் அப்படியே மறந்துடுவனும். அது எப்படி நான் மறப்பேன்னு நீ நினைச்சு என் பக்கத்துல உட்காந்த? மறக்கிற மாதிரியா பேசுனேன்? நீ பேசுனதெல்லாம் மறந்துட்டல? அதானே உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? நான் சின்ன வயசுல உனக்கு ஃப்ரெண்டா இருந்ததே நீ மறந்துட்ட. ஃப்ரெண்டா இருந்தேன், உனக்கு பொண்டாட்டியா இருந்தேன், அது எல்லாத்தையும் நீ மறந்துட்ட. இப்ப எங்க இருந்துடா வந்தது இந்த உறவு? என் காதலை கொண்டு குப்பையில போட சொன்னவன் தானே நீ? நான் என் காதலை குப்பையில போட்டுட்டேன். அதை குப்பை தொட்டியில இருந்து எடுக்க போனா என் கை தான் அசிங்கமாகும். அதனால அதை எடுக்க முடியாது. அதை குப்பை தொட்டியில போட்டது போட்டதுதான். நீ சொன்ன உடனே நான் செத்துட்டேன். இப்ப எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்கு, ஜடமா தான் இருக்கேன், உணர்ச்சியெல்லாம் கிடையாது. நீ எனக்கு அனுமதி இல்லாம தாலி கட்டினதுக்கு உன் மேல எனக்கு கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் இழுக்க முடியும். ஆனா நான் ஏன் அதை பண்ணலன்னு உனக்கு தெரியுமா?
என்னை நீ காதலிச்சுட்ட, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீ ஏத்துப்பேன்னு தானே?
ஓ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கும். நல்லா இருக்க நீ பேசுறது. ஜென்மத்துக்கு ஏத்துக்க மாட்டேன். இப்ப நான் சொல்றேன் கேளு. என்ன நினைச்சிட்டு உன் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா? நீ தாலி கட்டினதுக்கு நான் கேஸ் போட்டா கோர்ட்டு கேஸ்னு அலைவ. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளையில இன்னொருத்தி எவளையாவது கல்யாணம் முடிச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருந்துட்டா அப்ப எனக்கு செஞ்சதுல மறந்துடுமே. அதனாலதான் உன் கூடவே இருந்து நான் நிம்மதி இல்லாம ஆக்கணும்னு தான் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன். என்னடா இவ இப்படி வில்லத்தனமா பேசுறாள்னு நினைச்சிட்டு இருக்க? இந்த கையில நீ ஹீரோயினா தானே பார்த்த, வில்லிய பாக்கலையே, இனிமே பாப்ப. காதலிச்சவங்க காதலிக்கலைன்னா அது எப்படி இருக்கும்னு அந்த வழி உனக்கு நான் காட்டுவேன். தினம் தினம் நீ செத்து செத்து பொழைக்கணும், அதை நான் பார்க்கணும்.
ஏன் கையில எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை?
நீ எனக்கு கொடுத்த தண்டனையை விட நான் உனக்கு கொடுக்குற தண்டனை கம்மி தான்.
இப்போதான் நான் திருந்திட்டேன் கையில.
யாரு நீ திருந்திட்டியா? நீ எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும்டா. அந்த மோட்டர் ரூம்ல நீங்க என்னென்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். கெட்டு போனவன் தானடா நீ.
எல்லாம் தெரிஞ்சுதானே கையில நீ என்னைய காதலிச்ச?
ஆமா, தெரிஞ்சுதான் காதலிச்சேன். உன் மேல இருந்த கண்மூடித்தனமான காதல்னால இந்த முட்டாளுக்கு அதெல்லாம் தெரியாம போச்சு. நீ ஏன் தெரிஞ்சிருவ, என் காதல் உன்னை மாத்திரும் நான் நினைச்சேன். அப்படி நினைச்சுதான் உன் பின்னாடி நான் சுத்தி சுத்தி வந்தேன். ஆனா எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்த பத்தியா எனக்கு நீ? நீங்க எல்லாம் தப்பு பண்ற மோட்டர் ரூம்ல என்னையும் கொண்டு போய் வச்ச பத்தியா? அப்போதான் எனக்கு உன்னைய பத்தி தெரிய வந்துச்சு, நீ எப்படியாப்பட்டவன், எவ்வளவு அசிங்கமானவன்.
உனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு தான் கையில நான் வெளியில உட்காந்துட்டு இருந்தேன்.
அப்ப என்னை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி உனக்கு தெரிஞ்சிருக்கணும் தானே?
உன்னைய கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் தான் கையில எனக்கே புரிஞ்சுது நான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணேன்னு. இனிமேல் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு தான் நான் வெளியவே உட்காந்துட்டு இருந்தேன் உனக்கு காவலா. கல்லு கூட குடிக்கல.
இதெல்லாம் சொன்னாக்கல நான் இறங்கிடுவேன் பாத்தியா? உன் குணம் காவ காக்கிறது பாதுகாக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அது தெரிஞ்சுதானடா உன் பின்னாடியே சுத்தினேன். ஆனா நீ புரிஞ்சுக்கவே இல்லையே. என் 15 வருஷ காதல ஒரே நாள்ல கொண்டுட்டலாம்.
இப்ப மட்டும் என்ன கையில, நான் உனக்கு காவகாத்து தானே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
இதுக்கு பேர் காவ காத்தன்னு அர்த்தமா? நீ ஏன் உன் திமிர்ல கூட்டி கொண்டு போய் வைப்ப, உன் இஷ்டத்துக்கு என்னைய விடுவ? இதுக்கு பேர் காவலா? என்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சுதானே நீ பண்ண? நீ நினைச்சது அது நடந்துச்சு தானே? ஊர் மக்கள்லாம் என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? நீ நினைச்ச மாதிரியே பேசுனாங்க. நீ நினைச்ச மாதிரி அவங்கெல்லாம் யாரும் செத்துறக்கூடாதுன்னு தான் நானே என் உயிரை மாய்ச்சிக்கணும்னு நினைச்சேன். அதையும் காப்பாத்திட்டாங்க. என்னைய காப்பாத்தாம இருந்தா கூட நீ நல்லா இருந்திருப்ப. எவ்வளையாவது நீ கல்யாணம் முடிச்சிட்டு சந்தோஷமா இருந்திருப்ப.
நான் தான் இல்லாம இருந்திருப்பேன். இப்ப நடக்கிறதெல்லாம் பார்க்காம இருந்திருப்பேன்.
அப்படி சொல்லாத கையில, நீ செத்தா நானும் செத்திருப்பேன்.
இப்போ உனக்கு எது போல நீ போய் சாவு, போய் சாவுடா.
நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன் கையில. நான் உன் கூட வாழணும், உன் கூடவே தான் இருக்கணும். நீ 15 வருஷமா என்னை மனசுல சுமந்திருக்க. நான் இனிமே உள்ள காலம் ஃபுல்லா உன்னை என் மனசுல சுமக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நடக்காததை ஏன் பேசுற?
நடக்கும் கையில, கண்டிப்பா நடக்கும்.
அது ஒரு நாளும் நடக்காது. ஏன்னா நான் மனசு வைக்கணும்.
நான் உன்னை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீயும் என்ன ஒரு நாள் புரிஞ்சுக்குவ கையில.
ஓ புரிஞ்சுக்கோனா? இவ்வளவு நாள் உன்னை பத்தி புரியலையா எனக்கு? இனிமே புரிஞ்சுக்க போறேன். உன்னை பத்தி உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும்.
தெரியாது கையில, நான் என்ன திருந்தி வந்து நிக்கிறேன். உன்னால என்ன ஏத்துக்க முடியல பத்தியா?
நீ பொய் தானடா சொல்ற? அதான் எனக்கு தெரியுமே.
இதை நான் உன் மனசை காயப்படுத்துனதுனால பேசுறது. நீ இப்படி இல்ல, என்ன புரிஞ்சுக்குவ, ஏத்துக்கிடுவ.
நடக்கவே நடக்காது. நீ என்ன சொன்ன அன்னைக்கு? நான் உன் பின்னாடி எதுக்கு வந்தேன்னு சொன்ன? ஆம்பளைக்கு ஆசைப்பட்டு வந்தேன்னு தானே சொன்னேன். ஏன் வேற ஆம்பளையே இல்லையா இந்த ஊர் உலகத்துல? ஆனா எனக்கு நீ மட்டும்தான் ஆம்பளையா தெரிஞ்ச 15 வருஷமா. என்ன போய் அப்படி பேசணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? இந்த கண்ணு உன்னை பார்த்தது தவிர வேற யாரையும் ஆம்பளையா பார்த்ததில்ல. எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும். எத்தனையோ பேர் சொன்னாங்க, எங்க வீட்லயும் சொன்னாங்க, போயும் போயும் ஒரு பொறுக்கி பையில காதலிக்கிறியே அப்படின்னு. ஆனா நான் எங்க கேட்டேன்? நான் தான் உன்னை கண்மூடித்தனமா காதலிச்சேனே. அவங்க சொல்றதுல என் காதுல விழவே இல்லை. எவ்வளவு முட்டாள்தனமா இருந்திருக்கேன் பாத்தியா? இப்போ எவ்வளவும் பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த மரமண்டைக்கே உரைச்சிருக்கு. பட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கேன். நீ அன்னைக்கு சொன்னது சரிதான் ராமகிருஷ்ணா. நான் படிச்சிருக்கேன், அழகா இருக்கேன், பணக்காரி தான். ஆனா என்ன பிரயோஜனம்? அறிவில்லையே, முட்டாள்தனமா இருந்துட்டேனே. இல்லைன்னா தராதரம் பார்க்காம ஒன்னு காதலிச்சிருப்பேனா? நீ சொன்ன மாதிரி முட்டாள் தானா? இப்போதான் எனக்கே புரிஞ்சிருக்கு.
என் கையில அப்படிலாம் பேசுற?
நீ அன்னைக்கு சொன்னது உனக்கு தப்பாவே தெரியலையா? நான் ஆம்பளைக்கு ஆசைப்பட்டு தான் வந்தேன்னு உன்னையும் நினைச்சிட்டு இருக்க என்னைய எப்படி பேசுறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு?
எனக்கு எப்படி கையில தெரியும்? நான் அப்போ தெரியாம பேசிட்டேன்.
நான் உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு என்னது உனக்கு தெரியுமா தெரியாதா?
நீ என் ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரியும் கையில. ஆனா நீ என்னையும் மனசுல வச்சுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது கையில. தெரிஞ்சிருந்தா நான் அப்படி பேசுவேனா? தெரிஞ்சிருந்தா என் மாமா மேல தான் ஆசைப்பட்டிருப்பானா? நான் இப்போ நீ தான் உலகம்னு நினைச்சு உன்னையே சுத்தி சுத்தி வரேன். உனக்கு அதெல்லாம் தெரியலையா கையில?
எனக்கு எல்லாம் தெரியுது. ஆனா நீ சொன்ன வார்த்தை என்னால மறக்க முடியல. அதுதான் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு.
அதான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொன்னேனே கையில.
நீ வாய மூடுடா. அந்த வார்த்தையை வேற யாரும் சொல்லியிருந்தா கூட எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. ஆனா என் உயிர் உலகமே நீ தான் நினைச்சிட்டு இருந்தேன் நான். அந்த வார்த்தையை நீ சொன்னதுனாலதான் என்னால மறக்க முடியல. அதான் என்னால மன்னிக்கவும் முடியல. நான் மன்னிப்பேன்னு என்னைக்கும் எதிர்பார்க்காத ராமகிருஷ்ணா. உன்னை என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்னா என் மனசுல பட்ட காயம் அப்படி. நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான். அது வெளியே உள்ளவங்களுக்கு. ஆனா அந்த ரூமுக்குள்ள நீ யாரோ நான் யாரோ. நான் உன் பொண்டாட்டிங்கிற நினைப்புல என்கிட்ட பேசாத.
சரி கையில, நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதுவும் பேசுறதுக்கு இல்லை. எனக்கு இப்போதான் புரியுது நான் உன்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு. மன்னிச்சிருங்கிற ஒத்த வார்த்தை போதாது. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். நான் எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. ஆனால் அப்பா தான் கேட்கல. சம்பிரதாயம்னு சொல்லிட்டாங்க. உங்கள் அப்பா அம்மாவும் சொன்னாங்களாம். அதனால தான் நானுமே ஒத்துக்கிட்டேன். நான் இதெல்லாம் எதிர்பார்த்தது தான் கையில். அதுக்காக அம்மா கிட்ட நீ சம்மதம் சொன்னதும் நீ வந்து பேசிடுவேன்னு நான் நினைக்கல கையில். எனக்கும் தெரியும் உன் மனநிலை என்னன்னு. நீ 15 வருஷமா என்னை புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னேன். ஆனால் நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு. நான் உன்னை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கேன் கையில். எனக்கு தெரியும் நீ இப்படி தான் பேசுவேன்னு.
எல்லாத்துக்கும் நான் தயாராக தான் இருந்தேன். ஒரட்டா தான் நான் முட்டாள்தனமா இருந்துட்டேன். எப்போதும் நான் முட்டாளா இருப்பேனா? நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்ததும் நான் இவ்வளோ மாறி இருக்கேன். முதல்ல நான் அப்படி இல்லை, தறி கட்டு அலைஞ்சேன். இப்போதான் நான் மனுஷனா இருக்கேன். இனி எப்படி பார்க்கையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. காலம் ஃபுல்லாக நான் உனக்கு நன்றி உள்ளவனாவே நான் இருப்பேன். ஆனால் நான் உன்னை விட்டு என்றைக்குமே போக மாட்டேன். இது உன் மேலே சத்தியம். நான் ஒரு நாள் சாமி கும்பிட்டதில்லை கையில். ஆனால் நீ உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது நான் உனக்காக சாமி கும்பிட போனேன். என் கையில எனக்கு திருப்பி தந்துருங்கன்னு கேட்டு நீ கேட்ட என்கிட்ட அனுமதி இல்லாமல் எதுக்கு தாலி கட்டினேன்னு. வைத்தியர் நீ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கேன்னு சொன்னாரு. நீ பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னாரு. அதனால தான் நான் உனக்கு தாலி கட்டினேன். நீ செத்தாலும் என் பொண்டாட்டியா தான் சாகணும்னு. அதுக்காக நீ கேட்க வருவ, அது ஏன் நான் உன் பொண்டாட்டியா சாகணும்? நீ தான் எனக்கு அவமானத்தை தேடி தந்துட்டியேன்னு. நீ இல்லைன்னு அந்த உலகத்துல நானும் இருந்திருக்க மாட்டேன் கையில. நானும் செத்திருப்பேன். நான் உன் புருஷனா தான் சாகணும்னு இருந்தேன். நீ குணமானதுக்கு அப்புறம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். உங்க அப்பா என்னையே தான் பார்க்க சொன்னாங்க. ஆனா நான் தான் அவங்கள போய் பார்க்க சொன்னேன். எனக்கு தெரியும் உன் அனுமதி இல்லாம தாலி கட்டினதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்னு. நான் நினைச்ச மாதிரி தான் நீயும் பேசுன. தாலியை நீ அந்த நேரமே அத்து எரிஞ்சிருந்தா கூட நான் சந்தோஷமா தான் ஏத்திருந்திருப்பேன். அதுக்காக நீ அப்படி பண்ணிட்டியேன்னு நான் உன்னை விட்டுட்டுலாம் போயிருக்க மாட்டேன் கையில. நீ என்ன பேசலாம்னு நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ என்னை துரத்தி விட்டாலும் நான் போக மாட்டேன். என்னை விட்டு போகணும்னு நினைச்சிடாத, நான் உன்னை விட மாட்டேன். நீ சொன்ன மாதிரி இந்த ரூம்குள்ள நம்ம புருஷன் பொண்டாட்டியே இருக்க வேண்டாம். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம்ல. நீ எப்பவும் போல என் கூட பேசு. கோவத்துலனாலும் ஏதாவது பேசிக்கிட்டே இரு. எனக்கு அதுவும் பிடிச்சிருக்கு. நீ இந்த ரூமுக்குள்ள ஒத்தையில இருக்க, யாருமே என் கூட பேச மாட்டேங்கிறாங்களே நீ நினைப்பியேன்னு தான் நான் ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசுறேன். மற்றபடி நான் உன்கிட்ட தப்பான எண்ணத்துல நான் பேசல கையில. எனக்கு அந்த மாதிரி எந்த ஆசையும் இல்லை கையில. நீ ஏன் என்கிட்ட பேசுற வரைக்கும் நான் அந்த மாதிரி எண்ணத்தோட உன்கிட்ட பேச மாட்டேன் கையில. என்னை மன்னிச்சிடு கையில. நான் உனக்கு தொந்தரவா இருக்க மாட்டேன். அப்படி தொந்தரவா இருக்கேன்னா சொல்லு, நான் வெளியே போய் படுத்துக்கிறேன். இப்போ நீ படு கையில நிம்மதியா. அதுக்காக பயப்படலாம் வேண்டாம் என்ன நினைச்சு. உன் அனுமதி இல்லாம நான் தொட மாட்டேன் கையில. நீ படுத்து தூங்கு. உனக்கு கஷ்டமா இருந்தா நான் வெளியே போய் படுத்துக்கிறேன் கையில.
வேண்டாம் ராமகிருஷ்ணா, எப்பவும் போல கீழே படுத்துக்கோ.
Thanks கையில.
நம்மளுக்குள்ளே நடக்கிறது அத்தை மாமாவுக்கும் தெரிய வேண்டாம், என்னோட அப்பா அம்மாவுக்கும் தெரிய வேண்டாம். இந்த ரூமுக்குள்ளே நடக்கிறது நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம். அதுக்காக உன்னைய நான் வெளியே யார்ட்டையும் விட்டு கொடுத்தும் பேச மாட்டேன். உங்கள் அப்பா அம்மா முன்னாடியும் சரி, வெளி உலகத்துக்கும் சரி, உன் கூட சந்தோஷமா இருக்க மாதிரி தான் இருப்பேன்.
சரி கையில, இது போதும் எனக்கு. நான் எங்க அப்பா அம்மாவுக்கு நிம்மதியை கொடுத்ததில்ல. ஆனா நீ சொன்ன பத்தியா அந்த வார்த்தை, அவங்க முன்னாடி நம்ம சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டணும்னு, அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இனிமே நான் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன். அது மாதிரி நீ இப்போ சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போதும் எனக்கு. Thanks கையில. நீயும் உங்க அப்பா அம்மாவோட பேசி வச்சு இரு. என் மேல உள்ள கோபத்தை அவங்க மேல காட்டாத, சரியா?
தவித்திடும் போது ஆறுதலாய் உன்மடி சாகிறேன்.